முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சிவப்பு மை எழுத்து வெற்றிலையின் வெற்றி பரிகாரம், பணம் மகிழ்ச்சி பெருக்கும் கேது விநாயகர் வழிபாடு. கடன் தொல்லை மட்டும் இருந்துவிட்டால் ஒட்டுமொத்த நிம்மதியே போய்விடும். தொழிலில் நஷ்டம், நிதி நெருக்கடி, கடன் பிரச்சனை போன்றவைகளிலிருந்து விடுபடுவதற்கு எளிய பரிகாரங்கள் உதவியாக இருக்கின்றன. நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்களை செய்யும் போது மேற்கண்ட தொல்லைகளிலிருந்து விடுபட வழிபிறக்கும். அந்த வகையில் இரண்டு வகையான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். உங்களது வலது கால் பாதத்தின் விரல்களுக்கு அடியில் உங்களுடைய மன பிரச்சனையை ஒரு சிவப்பு நிற பேனாவில் ஒரு வரியில் எழுத வேண்டும். அல்லது குறிப்பிட்ட நபரின் பெயரை எழுதி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றும் எழுதி கொள்ளலாம். சிவப்பு எழுத்தில் கோரிக்கை. பிறகு வலது காலை தரையில் பதினோரு முறை தட்ட வேண்டும். ஒவ்வொரு முறை தட்டும் போது உங்களது கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு நாள் செய்தால் போதும், விரைவில் அந்த கோரிக்கை நீர் தீரும் என்பார்கள். இது மூட நம்பிக்கை என்றால் மூட நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். செய்துதான் பார்க்கலாமே. கடன் பிரச்சனை என்றில்லை, குடும்ப ஒற்றுமை தழைக்க, திருமண தடை விலக, நல்ல வேலை கிடைக்க, வருமானம் பெருக, தீராத நோய் தீர, இப்படி எந்த பிரச்சனையும் சிவப்பு மையால் எழுதலாம். பணப்புழக்கம் அதிகரிக்க பரிகாரம். அதை போல வெற்றிலை பரிகாரமும் உதவுகிறது. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதனை தொடர்ந்து செய்து வந்தால் நிதி நிலைமை சீராகும், பணப்புழக்கமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை ஆகும். இரண்டு வெற்றிலையும் அதன் மீது ஒரு ரூபாய் நோட்டு, அந்த நோட்டுக்கு மேலே இரண்டு கொட்டைப்பாக்கு, அதன் மீது இரண்டு வெற்றிலை வைத்து அப்படியே சுருட்டி நூலால் கட்டி பீரோ அல்லது பர்சில் அல்லது பணப்பெட்டியில் வைக்கலாம். வெற்றிலையை மஞ்சள் துணியில் வைத்து அதில் ஏலக்காய், கிராம்பு, சில ரூபாய் நோட்டு, சில சில்லறைகள் போட்டு வைக்கலாம். இரண்டு நாட்கள் கழிந்ததும் வெற்றிலையை மாற்றி வைக்க வேண்டும். வெற்றிலை பரிகாரம் இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள்.
மூன்று நாட்கள் கழிந்ததும் இந்த பணத்தை உங்கள் தேவைக்கு செலவு செய்து கொள்ளலாம். இதை தவிர கேது பகவானுக்கும் அதிதேவதையான சித்திரகுப்தன் அல்லது விநாயகருக்கும் இருபத்தேழு வெற்றிலையை மாலையாக கட்டி அணிவிக்கலாம். அதை போல கேதுவையும் விநாயகரையும் வழிபட வேண்டும். கேதுவுக்கு பால், நெய் அபிஷேகம் செய்து சிவப்பு, மஞ்சள், வெள்ளை சேர்ந்த வஸ்திரம், எருக்கம்பூ மாலை அணிவிக்கலாம். நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அன்னதானம் வழங்க வேண்டும். இப்படி மூன்று முறை தொடர்ந்து செய்து வந்தால் கேதுவால் ஏற்பட்ட தோஷம் விலகி அருள் கிடைக்கும். நேர்மறை ஆற்றல்கள் ஈர்க்க. இதை தவிர வியாழக்கிழமைகளில் நன்கொடைகளை வழங்குவதன் மூலம், தொண்டு செய்வதன் மூலம் வியாழனின் அருள் கிடைப்பதுடன் நிதி போராட்டங்களை எளிதாக்க உதவும் நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சிலைக்கு முன்பு நெய் தீபம் ஏற்றி வைத்து சனி தொடர்பான மந்திரத்தை உச்சரிக்கலாம். வீட்டில் தேவையில்லாமல் தண்ணீரை செலவு செய்யக்கூடாது. இதுவும் நிதி நெருக்கடியை கொண்டு வந்துவிடும். தண்ணீரில் சிக்கனமாக இருந்தால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும் என்பார்கள். இது முற்றிலும் உண்மை. பெரியோர்கள் ஒவ்வொன்றும் அந்த காலத்தில் சொல்லி வைத்ததும் அனைத்தும் முற்றிலும் உண்மை. நம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தை செய்தால் வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.